நம்ம ஷாப்ல ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா churidar, readymade churidar, saree, blouse bit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேலம்லேயே நம்ம கம்மி ரேட்ல பண்ணிட்டு இருக்கோம். டுவெல் பீஸ் வரும் ஒரு பேக்குக்கு. டுவெல்மே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறி, பியூர் காட்டன் கலம்காரி. ஒரு கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இருபத்தஞ்சு பீஸ் வரும். இதுலேயே நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ ருபீஸ்ல இருந்து நம்மள்ட்ட பிளவுஸ் பிட் இருக்கு. இந்த மாதிரி முப்பத்தி ஏழு ரூபா இது. கலர் பாருங்க. இந்த மாதிரி பத்து பீஸ் வரும் ஒரு பண்டலுக்கு வந்து. இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four way legging, Flyfeel brand, four way stretchable cloth. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துணி எப்படியும் ஸ்ட்ரெச்சபிள், இந்த மாதிரியும் ஸ்ட்ரெச் ஆகும் துணி, எப்படியும் ஸ்ட்ரெச்சபிள் கிளாத். கீழே வரைக்கும் உங்களுக்கு ஆயில் பிரிண்ட் இருக்கும். பிரிண்ட் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் கிளாத் தான். கிளாத் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சபிள் கிளாத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சைஸு. ஒரு பேக் வந்து S, M size, L, X L, two X L. எங்கேயுமே வந்து பிளெயினாக இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் அடிச்சிருக்கும். ஸ்டிச்சஸ்லாம் பக்காவாக இருக்கும். ஸ்டிச்சஸ்ல எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. டு டுவெண்ட்டி ஃபைவ் பேட்டர்ன்ஸ் வந்துடும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா twenty five to thirty patterns இருக்கும். எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. அம்பர்லா கட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். இது பாருங்க ஸ்ட்ரெயிட் கட்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா Pranjal nighty, pure cotton nighty. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்த் வால்யூம். டோட்டலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் பேட்டர்ன்ஸ் வரும். லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ பேட்டர்ன்ஸ் இருந்துச்சு, thirty two patterns, thirty two வரைக்கும் தான் லாஸ்ட் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் ஒன்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி அறுபத்தி நாலு பேட்டர்ன் வரைக்கும் இதில் இருக்கு. பிராஞ்சல் பியூர் cotton nighty. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபா வரும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே வந்து மினிமம் டுவெண்ட்டி பீஸ் எடுக்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலர் செலெக்ஷன் நிறைய நம்மள்ட்ட இருக்கு. அந்த கேட்லாக்ல இருக்கிற பீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கிடைச்சிரும். நான் பீஸ் கூட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி பாருங்க. இல்லை சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L, X L, two X L, three X L மூணு சைஸ் வந்துடும். த்ரீ எக்ஸ்எல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். லைக் இது டூ டுவெண்ட்டினா அது டூ தேர்ட்டி ஃபைவ் வரும். இது பாருங்க பிராஞ்சல் பியூர் cotton nighty. இந்த மாதிரி நெக்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு பேட்சர் வச்சுட்டு சைட் பாக்கெட்டோட வரும். Pure cotton nighty Pranjal. Cloth wise பார்த்தீங்கன்னா சாயம் போகாது, ஃபேட் ஆகாது, துணி ஃபேட் ஆகாது, அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் சைட் பாக்கெட்டோட வந்துடும். சைட் பாக்கெட்டோட வரும். இந்த மாதிரி சைட் பாக்கெட்டோட வரும் பாருங்க. சைட் பாக்கெட்டோட வரும். சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுல சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் நம்மள்ட்ட சைஸ் இருக்கு. இந்த அறுபத்தி நாலு பேட்டர்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே கிடைச்சிரும். இந்த அறுபத்தி நாலு பேட்டர்ன் உங்களுக்கு எப்பயுமே நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்கும். இது பாருங்க, மொத்தமா அறுபத்தி நாலு பேட்டர்ன். இதுல பிராஞ்சல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் மட்டும்தான் ஒரு பிராஞ்சல் இருக்கும். காட்டன் மிக்ஸ் கிடையாது, பியூர் காட்டன், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. காட்டன்லையும் பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து